சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஒரு காலகட்டத்தில் தங்களுக்குள்ளேயே போர் புரிந்து கொண்டனர். அந்த காலகட்டத்தில் தான் ஒரு அதிகாலை பொழுதில் திடீரென வந்த ஒரு பெரும் படை பாண்டியர்கள் மீது திடீர் தாக்குதலை தொடங்கியது. நிலைகுலைந்து போன பாண்டியர்கள் அந்த போரில் தோல்வியை தழுவினர். படையெடுத்தவர்கள் கர்நாடகாவிலிருந்து வந்த களப்பிரர்கள் என்று அறியப்படுகிறது. இந்த களப்பிரர்கள் பாண்டியர்களுடன் நேருக்கு நேர் போரிட்டதாகவும் அவர்களது அதிதீவிர போர் தாக்குதலால் பாண்டியர்கள் நிலைகுலைந்து அவர்களிடம் ஆட்சியை இழந்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. கிபி இருநூற்று ஐம்பதை சுற்றிய காலகட்டத்தில் போர்த்திறன் மிக்க அவர்கள் தமிழக மன்னர்களை வென்று சுமார் முன்னூறு ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி செய்தார்கள். ஆனால் யார் யார் ஆட்சி செய்தார்கள், தமிழர்களை அடக்கி ஆண்டார்களா அல்லது சமநீதி ஆட்சியை வழங்கினார்களா என்பது தெரியவில்லை. கிபி பத்தாம் நூற்றாண்டில் யாப்பிலக்கண நூலான யாப்பெருங்களத்தில் மட்டும் களப்பிர மன்னனின் யானைப்படையை பற்றிய ஒரு சிறு குறிப்பு உள்ளது. சேர சோழ பாண்டியர்களை தோற்கடித்துவிட்டு அவர்களது மீன், புலி, வில்லை தங்கள் குடியில் வைத்துக் கொண்டனர். இதில் குறிப்பாக சோழ நாட்டை ஆண்ட கூற்றனார் களப்பிர மன்னராக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. களப்பிரர் காலகட்டத்தில்தான் தமிழர்களின் இறை வழிபாட்டில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடைபெற்றது. ஆனால் இது பற்றிய எந்த குறிப்புகளும் ஆதாரத்துடன் வரலாற்றில் இல்லை. கிபி ஆறாம் நூற்றாண்டில் மீண்டும் பாண்டிய மன்னர்கள் களப்பிரர்களை வென்று அவர்களது ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. முன்னூறு வருடங்கள் தமிழர்களின் பொற்காலமா இருண்ட காலமா என்பது இன்று வரை தொடரும் விவாதம்.